என் உயிரினும் உயிரான அப்போஜி குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். நமது அப்போஜிஸ் நிறுவனத்தினுடைய அப்போஜிஸ் மார்னிங் வைப்ஸ் நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் அற்புதமான முறையில் நடைபெற்று வருகிறது உறவுகளே. அதை வழிநடத்துகின்ற மற்றும் அதில் பங்கு பெறுகின்ற அனைவருக்கும் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கற்றுக்கொள்ளவும் மாறவும் எப்பவும் தயாராக இருக்கக்கூடியவர்கள் விரைவில் வெற்றியை அடைந்து விடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நேற்று வரை என்ன செய்து கொண்டிருந்தீர்களோ அதையே இன்றும் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால், நேற்று என்ன மாதிரியான செயல்பாடுகளெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்களோ அதையே இன்றும் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால், நேற்று என்ன விளைவுகள் கிடைத்ததோ, நேற்று வரை என்ன விளைவுகள் கிடைத்ததோ அதே விளைவுகள் தான் இன்றும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் புதுமைகளை புகுத்தி அணியை பலப்படுத்தக்கூடிய செயல்பாட்டை செய்வதன் மூலம் மட்டுமே ஒரு மிகப்பெரிய அணியை கட்டமைக்க முடியும். ஒரு அணி கட்டமைப்பு என்பது ஒவ்வொரு துறையிலையுமே இருக்கக்கூடிய ஒரு செயல்தான். ஒரு பெரிய ஜவுளி கடை அப்படின்னா அங்கே விற்பனையாளர்களுக்கான ஒரு அணியின் கட்டமைப்பை செய்தாக வேண்டும். ஒரு பெரிய பொருள் தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இருந்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் தனது அணியை கட்டமைத்தாக வேண்டும். அப்போது ஒரு பொருள் தயாரிக்கப்படுகிறது என்று முடிவு செய்துவிட்டாலே அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அணியை கட்டமைப்பது என்பது ஒரு இன்றியமையாத செயல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் அணிகள்தான் வாழ்வாதாரமே, நிகழ்ச்சிகள் தான் வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில மாற்றங்களை, சில தவறுகளை மாற்றிக்கொள்வதன் மூலம், சில தகுதிகளை வளர்த்து கொள்வதன் மூலம் சரியான நபர்களாக நாம் நம்மை ஆக்குவதை விட்டுவிட்டு நிறைய பேர் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா சரியான நபர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் தன் அணியில் இணைப்பதற்கு. முதல்ல நம்ம சரியான நபர்களாக இந்த துறைக்கு தேவையான தகுதிகளை வளர்த்து கொள்ளக்கூடிய நபர்களாக. இப்போது பேராசைக்கும் ஆசைக்குமான வித்தியாசம். இப்போ ஆசைப்படுறதுங்கிறது நமக்கு என்ன தகுதி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் ஆசைப்படுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேராசை என்பது நமக்கு இருக்க தகுதியோட ரொம்ப பெருசாக ஆசைப்படுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போது பேராசைப்படுவது தவறில்லை, அதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்ளாமல் அதை ஆசைப்படுவது தான் தவறு என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய வேண்டும், ஒரு மிகப்பெரிய லட்சியவாதியாக இருக்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டிவிட வேண்டும், உங்கள் குடும்பத்தாருக்கு தேவையான அனைத்து விதமான செயல்களையும் செய்து கொடுக்க வேண்டும், ஒரு நல்ல கார் வாங்கணும், ஒரு நல்ல வீடு வாங்கணும், நல்ல பேங்க் பேலன்ஸ் இருக்கணும்னு நீங்கள் பேராசை படும் பொழுது பேராசைப்படுறது தவறே கிடையாது. அந்த பேராசைக்கு தகுந்தாற்போல் உங்கள் தகுதிகளை நீங்கள் வளர்த்து கொண்டீர்கள் என்றால் அது ஆசை, அந்த பேராசை நிறைவேறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. இந்த துறையில் இணைந்து செயல்பட தொடங்கக்கூடிய புதிய நபர்களாக இருப்பவங்க மாற்றங்கள் புதுசாக ஏற்படும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நடுவில் கொஞ்சம் சொதப்பலாகவும் இருக்கும் அந்த செயல்களை செய்து கொண்டு இருக்கும்போது. இறுதியில் பிரமாதமான ஒரு மாற்றத்தை கொடுத்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளும் சரி, புதிதாக இணைந்திருக்கக்கூடிய உறவுகளும் சரி, இந்த துறை சார்ந்த அனைத்து தகுதிகளையும் வளர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய அணியை கட்டமைத்து இந்த துறையின் வெற்றியின் ரகசியத்தை புரிந்து கொண்டு நிறுவனத்தோட செயல்பாடுகளில் சரணாகதி அடைவதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடியவர்களாகவும் பல்லாயிரக்கணக்கான உறவுகளுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாகவும் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியும், நம் அணியினரை வெற்றியாளராக மாற்றிவிட முடியும் என்று கூறி இந்த மாற்றத்திற்கான ஏற்றத்திற்கான அனைத்து வழிவகைகளையுமே நான் முன்னின்று செய்து கொடுத்தே தீர்வேன் உறவுகளே. அப்போஜிஸ் நிறுவனத்தினுடைய மெகா மீட் வருகின்ற பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, இந்த மாதம் 25ஆம் தேதி திருச்சியில் காலையில் 8 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்க இருக்கின்ற நிகழ்ச்சிக்கு நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய அணியினரும் உங்களுடைய குடும்ப உறவினர்கள் அனைவரையுமே அப்போஜிஸ் குடும்ப உறவுகள் சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். மாற்றத்திற்கான ஏற்றத்திற்கான அனைத்து வழிவகைகளையுமே நான் முன்னின்று செய்து கொடுத்தே தீர்வேன். நான் உங்கள் டாக்டர் அப்போஜி SASK, Apogee India நிறுவனத்தின் நிறுவனர் தலைவர். இதையெல்லாம் தாண்டி ஒரு நெட்வொர்க்கராகவும் உங்களில் ஒருவராகவும் என்றும் தொடர்ந்து பயணிப்பேன் உறவுகளே. ஜெய் அப்போஜிஸ், ஜெய் சாச்சி அப்போஜிஸ், ஆலப்புறான் அப்போஜிஸ். நன்றி உறவுகளே. All the best to all dears. Thank you very much. Take care. Bye bye.